அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். செவ்வாய் புதன் உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன், செவ்வாய்ங்கிறது துணிச்சல்காரகன், செவ்வாய்ங்கிறது வீரியக்காரகன். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கூட புதன் இருந்தாலோ அல்லது செவ்வாய் புதன் இருவரும் தனித்தனியாக திரிகோணங்களில் இருந்தாலோ பாதிக்கப்படாமல் செவ்வாயும் புதனும் இருந்தால் இந்த ஜாதகருக்கு வீடு மனை இந்த மாதிரி விஷயங்கள் தங்கதடை இல்லாமல் அமையும். ஏன்னா வீடு கட்டுறதுக்கு மனம் வாங்கி போட்டு சில பேர்த்துக்கு மாறி போகிறதெல்லாம் செவ்வாய் பாதிக்கப்பட்டால் அது நிலைக்காது. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் பாதிக்கப்படக்கூடாது, புதனும் பாதிக்கப்படக்கூடாது. அப்படி பாதிக்கப்படாமல் செவ்வாயும் புதனும் ஒரே ராசியில் இருந்தாலும் சரி அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, இவர்களுக்கு இந்த இணைவு உள்ளவர்களுக்கு வீடு மனை இதெல்லாம் அதிகமாக அமையும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற உண்மையை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.